அந்த விழாவில் சீமான் போகும்போது என்ன அரசியலை பார்க்குறாருன்னா, இந்த இடத்துக்குள்ள நான் யதார்த்த உண்மையை சொல்கிறேன், பாமக அரசியல் கேடர்ஸ் வந்து ரெண்டாக பிரிஞ்சிருக்கிறாங்க. ஒன்று தமிழ் தேசிய பாமகவினரும் இன்னொன்று இந்துத்துவா பாமகவினராட்டும் பிரிஞ்சிருக்காங்க. பட் இதுக்குள்ளேயே இந்த ஒரு கருத்தியலும் உள்ள புகுந்திருக்குது. ஸோ சீமான் இதை புரிஞ்சுக்கிட்டு இந்த கருத்தியலில் உள்ளவங்க நாளைக்கு தமிழ் தேசிய கருத்தியல் லாங்குவேஜெல்லாம் நம்மக்கிட்ட வருவாங்கங்கிறத தான் முன்னெடுத்து அதில் போகிறார். தமிழ் தேசிய உணர்வு கொண்ட வன்னியர்கள் வந்து தங்கள் தமிழ் தேசியத்தின் அடையாளமாக அங்கீகரிக்கப்பட்ட கட்சி தலைவராகக்கூடிய சீமானை பார்க்குறாங்க. இன்னைக்கு நடந்த ரெண்டு சம்பவமே சீமானுக்கு பெரிய பலம், மிகப்பெரிய பலம். பாமகவுக்குள்ள நடக்கக்கூடிய இதுவும் படையாண்ட மாவீரன் அந்த பட வெளியீட்டாளர் கௌதம் அழைத்து சீமான் கலந்து கொண்டதும் அதுவும் தமிழ் தேசிய அரசியல் உயர்வுக்கு, தமிழ் தேசிய அரசியலில் வன்னியர்கள் பங்கு பெரும் பங்கு நிறைய பேர் இருக்காங்க. இந்துத்துவ உணர்வும் வன்னியர் மக்கள் மத்தியில் இருக்குது. ஸோ இந்த நடக்கக்கூடிய ரெண்டு சம்பவங்களும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் பதினேழு சதவீத வாக்கு சீமான் எடுப்பாருன்னு நான் ப்ரெடிக்ட் பண்ணேன். நான் பல அம்சங்களையும் எது எது எப்படி வருங்கிறதையும் வச்சு ப்ரிடிக்ட் பண்ணேன். உறுதியாக சொல்கிறேன், பதினேழு சதவீத வாக்கு சீமானுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தெளிவாக கிடைக்கும். நிச்சயமாக சீமானுக்கு வந்து தமிழ் ஜாதி ஒற்றுமை அவர் சீமான் தொடர்ந்து பேசிட்டு வந்ததுக்கு வந்து அதான் எஃபர்ட்ஸ் நெவர் ஃபெயில். சீமானுக்கு தொடர்ச்சிங்கிறது அஞ்சாவது முறையும் தனிச்சு நிற்கிறார். இதுதான் கடவுள் அருளால சீமானுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வரும்னு. தேசிய அரசியலில் சீமான் தெளிவாக நிற்கிறதும், படையாட்சி பறையர் சமூக ஒற்றுமையை பற்றி பேசுறதும், ரெண்டு பெருத்த தமிழ் சமூகங்கள் ஒற்றுமையாக இருக்கணும்னு பேசுறதும், அவருடைய அந்த தூய எண்ணத்தோட அவர் களமாடிய அந்த அமைப்பு தான் இன்னைக்கு வந்து டாக்டர் ராமதாஸே சீமான சிஎம் கேண்டிடேட்னு சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை கூட இந்த இருபத்தாறுல உருவாகலாங்கிற ஒரு ஒரு நல்வாய்ப்பு சீமானுக்கு உருவாயிட்டு இருக்குது.
அரசியல் கருது நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் அரசியல் திறனாய்வாளர் திரு ரவீந்திரன் துரைசாமி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
சார், பாமகக்குள்ள உட்கட்சி பூசல் வந்து அதிகரித்துள்ளது. இந்த வேளையில் அவர்கள் வந்து எந்த கூட்டணியில் இடம்பெறுவாங்கன்ற ஒரு கேள்வி வந்து வலுத்துள்ளது. திமுக கூட்டணி ஆல்ரெடி ஹவுஸ்ஃபுல்லாக இருக்காங்க, ஸோ அங்கே போக வாய்ப்பு இல்லை. அதிமுக பாஜக கூட்டணி வந்து போகிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு சொல்லப்படுது. மீதம் இருக்கிறது சீமான் மற்றும் விஜய், இவர்கள் இருவர் தான். இதில் வந்து சீமானுடனே அவர்கள் வந்து கைகோர்ப்பாளர் என்ற ஒரு செய்தி வந்து வெளிவந்து கொண்டு இருக்கிறது. அதே சமயம் வந்து ஜெயகுரு அவர்களின் வாழ்க்கை வரலாறான அதோட இசை வெளியீட்டு விழாலையும் வந்து சீமான் அவர்களை சிறப்பு விருந்தினராக அழைக்கிறாங்க. இந்த ரெண்டு விதத்தையும் எப்படி சார் பார்க்குறீங்க?
என் நண்பர் மாவீரன் ஜெயகுரு தொடர்பான படத்தை இயக்குனர் கௌதமன் அந்த ஸ்ரீ சந்தனக்காடு வீரப்பன் அது சம்பந்தமெல்லாம் எடுத்து ஷைன் பண்ண ஒரு நண்பர், தங்கர் பச்சான் மாதிரி வன்னியர் சமூகத்தில் உதித்த ஒரு இயல்பான ஒரு கலைஞர். அவர் படத்தை வந்து சீமான் அதில் இசை வெளியீட்டு விழாவில் வந்து பேசினது தானே.
ஆமாம்,
அதில் பாடல்கள் வேலுப்பிள்ளை பிரபாகரனையும் நண்பர் குருவையும் மையமாக வச்சு உள்ள பாடல்கள். அந்த வரிகள் வேலுப்பிள்ளை பிரபாகரனுக்கும் பொருந்தும் குருவுக்கும் பொருந்துங்கிற அந்த இதை சீமான் அதில் பேசியிருந்தார். இது எந்த காலகட்டத்தில் நடக்குதுன்னா, டாக்டர் ஐயாவுக்கும் அன்புமணிக்கும் வந்து ஈகோ வார் முத்திப்பை சௌமியா அன்புமணி ஆலோசனையின் பேரில் தன் மகனே செயல்படுவதா டாக்டர் ஐயா உணர்ந்து அன்புமணிக்கு இமேஜை டார்னிஷ் பண்ண அவர் அவரும் வந்து ராமதாஸ் நம்பி நாம் இல்லைன்னு அவரும் சொல்ல ஒரு பெரிய ஒரு உச்சக்கட்ட போர் நடக்கக்கூடிய காலகட்டத்தில் சீமான் வந்து இந்த விழாவில், அது மேடையில் கூட வரல, கீழே தான் இருந்தார். கீழே இருந்தவரை தான் நீங்கள் வரணும், நீங்கள் மேடையில் இல்லாமலான்னு அந்த படக்குழுவினரை வந்து அழைச்சி மேடையில் உட்கார வைக்கிறாங்க. இதை நம்ம அரசியல் ரீதியாக என்ன பார்க்கணும்னா, ஒரு வகையில் என் நண்பன் குரு பேரில் படம் வர்றது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. பசும்பொன் ஐயா முத்துராமலிங்க தேவர் வந்து அறுபத்தி மூணில் மறைந்தார். அறுபத்தொம்போதுக்கு மேலே கலைஞர் அவருக்கு இமேஜை பெருசாக தூக்கி விடுறாரு. விவி கிரியை கூட்டிகிட்டு வந்து அவருக்கு பெரிய சிலை மதுரையில் ஜனாதிபதி விவி கிரியை கூட்டிகிட்டு வந்து வச்சு கலைஞர் தூக்கி விடுறாரு. அப்புறம் எம்ஜிஆர் திண்டுக்கல் எலெக்ஷனில் தூக்கி விடுறாரு. இந்த அரசியலை தான் நான் சொன்னேன். பாவம் அப்பாவி எம்ஜிஆர் ரசிகர்கள் வந்து என்னை போட்டு திட்டிகிட்டு இருக்காங்க. எம்ஜிஆர் தனிப்பட்ட வள்ளல் எம்ஜிஆரை நான் சொல்லலை, அரசியல்வாதி எம்ஜிஆர் தான் அந்த இடத்துக்குள்ளே நான் பேசினேன். அதற்கு பிறகு ஜெயலலிதா எம்ஜிஆர் பசும்பொன் முத்துராமலிங்க மாவட்டம்னு வச்சதை முத்துராமலிங்க தேவர் மாவட்டம்னு வச்சு இன்றைய தினம் இன்னொரு கட்டத்தில் அந்த குரு பூஜையை ஜெயலலிதா அடிக்க நிற்கும் போது மு க ஸ்டாலின் நீங்கள் நினச்செல்லாம் எங்கள் அப்பா இமேஜை பூஸ்ட் பண்ணி விட்ட பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் கலைஞர் இமேஜை அடிக்க முடியாதுன்னு ஸ்டாலின் பையன் நின்று ஜெயலலிதாவுக்கு முயற்சியை முறியடித்து இன்னைக்கு மிகப்பெரிய ஐக்கானாட்டு கள்ளர் மறவர் அகமுடையார் மூன்று சமூகங்களுக்கும் இருக்க இருக்கக்கூடியவர் பசும்பொன் ஐயா முத்துராமலிங்க தேவர். வள்ளலார் மாதிரி ஒரு ஆன்மீக ஆள் தான், ஆனால் அரசியலில் இருந்தார், அரசியல்வாதி தான். அதையும் நம்ம வெளிப்படையாக சொல்லக்கூடிய ஆள் தான்.
சொல்லிதான் ஆகணும்.
அவருக்கு வந்து இன்னைக்கு பெரிய ஐக்கானா முக்குலத்தோர் மத்தியில் பெரிய இமேஜ் இருக்குது. அந்த இமேஜ் இறந்த கொஞ்ச நாளுக்குள்ளே வன்னியர்கள் மனசில், தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கக்கூடிய பதிமூணு சதவீத வன்னியர்கள் மனசில் நண்பர் குருவுக்கு வந்து தெளிவாக உருவாயிடுச்சு. அதை மேலும் வலுப்படுத்தக்கூடிய அளவுக்கு அது நான் மனோஜ்கிட்டே சொல்லுவேன், குரு இமேஜை பெருசாக கொண்டு போடா, பெரிய அளவுக்கு வரோம் அப்படின்னா அது தானே இயல்பாட்டே அது வந்துட்டு இன்னைக்கு இந்த படமும் அதில் வருது. இன்னைக்கு பாமக டாக்டர் ராமதாஸ் ஃபைட்டில், டாக்டர் ராமதாஸ் அன்புமணி ஃபைட்டில் கூட டாக்டர் ராமதாஸ் தனக்கு பலம் சேர்க்கிறதுக்காக குருவை அவமானப்படுத்தினார் அன்புமணிங்கிறத சொல்கிறதே நம்ம பார்த்தோம். அதே மாதிரி அந்த மாநாட்டில் குருவுக்கு தான் கைத்தட்டல், அன்புமணியை தனக்கு கைத்தட்டல் இல்லாமல் வானத்தை பற்றி பேசி பேசினா நீங்கள் என்ன ரெஸ்பான்ஸ் பண்ணாமல் இருந்தால் நான் என்னன்னு பரிதாபமாக தொண்டர்கள்ட்ட சொல்லும்போது வேறு வழி இல்லாமல் குருவை பற்றி பேசி தான் கைத்தட்டல் கிடச்சி. பசும்பொன் தேவரையாவுக்கு காலங்காலமாக ஒரு முக்குலத்தோர் ஐக்கா நாட்டு உருவாகி வந்த போஸ்ட்மஸ்லி Thevar dead is more powerful than Dev Thevar அலைவுன்னு நான் சொல்லுவேன். அதுவும் டேட்டாவோட தான் நான் சொல்லுவேன். அந்த இமேஜி சகோதரர் ஜெய குருவுக்கு வந்து பெரிய அளவில் கிடைச்சிடுச்சு. அதை மேலும் உறுதிப்படுத்துறதுக்கு வரக்கூடியதான் இந்த படம். அந்த விழாவில் சீமான் போகும்போது என்ன அரசியலை பார்க்குறாருன்னா, இந்த இடத்துக்குள்ள நான் யதார்த்த உண்மையை சொல்கிறேன், பாமக அரசியல் கேடர்ஸ் வந்து ரெண்டாக பிரிஞ்சிருக்கிறாங்க. ஒன்று தமிழ் தேசிய பாமகவினரும் இன்னொன்று இந்துத்துவ பாமகவினராட்டும் பிரிஞ்சிருக்காங்க. இந்துத்துவ பாமகவினருக்கு வந்து ஒரு அடையாளமாக இருக்கிறது சகோதரி சௌமியா அன்புமணி. உறுதியாக அவங்க ஜெயிப்பாங்க, மத்திய அமைச்சர் ஆவாங்கன்னு நினச்சேன். ஆனால் பத்து புள்ளி அஞ்சு இடஒதுக்கீடு கொடுத்தனாலையும் அன்பழகனுக்கு ஆர்கனைசிங் கெப்பாசிட்டி ஆட்டும் டெபாசிட் போகும், வெள்ளூரில் போன மாதிரி டெபாசிட் போகும்னு நினச்ச அதிமுக இருபத்தி மூணு சதவீதம் எடுத்து வன்னியர் வாக்கால டெபாசிட்டை காப்பாற்றிட்டாங்க. அதுதான் சௌமியா அன்புமணி தோல்விக்கு காரணம். அப்போ அவங்க இந்துத்துவா மோடி அந்த இதுக்குள்ள இந்து உணர்வுகள், இந்து ஆன்மீகம், இந்து கலாச்சாரம் அதுக்குள்ள அவங்க தெளிவாக இருக்கிறாங்க. ஆனால் டாக்டர் ராமதாஸ் அடிப்படையில் வந்தது ஏக்தா யாத்திரை பண்ண வந்த இவர் முரளி மனோகர் ஜோஷிக்கு கருப்பு கொடி காட்ட போனாங்க. அப்போ நான் தான் அதில் பண்ணி ரவிபுதூர் கடை இல்லை முஸ்லீம் இளைஞர்கள் இவங்களை வச்சு ஆர்கனைஸ் பண்ண. இப்போ காந்தி அண்ணா வந்தான். காந்தி அண்ணா வந்து டேய் நீ நிற்கிறனால விடுவோம், மரியாதையாக போயிருலாம் சொன்னாப்புல. அது நீ என்ன நினச்சிட்டு இருக்க, இந்த இடத்துல வந்து நீ கருப்பு கொடி காட்டுருவியா முரளி மனோகர் ஜோஷிக்கெல்லாம் இது பண்ணாப்புல. ஸோ டாக்டரே அப்போ என்ன சொன்னார்னா, நாங்கள் எங்கள் சொல்லமாடன் சொடலமான் மாடனுக்கு கருவாட்டும் சாராயத்தையும் வச்சு எடுத்துக்கிட்டு அக்ரஹாரத்துக்குள்ளே ஊர்வலம் போனால் என்ன ஆகுன்னா கேட்டார். அது ஒரு காலகட்டம் அரசியல். பட் டாக்டர் ஐயாவோட அந்த அரசியலுங்கிறது ஒரு மிகப்பெரிய காலகட்டத்தில் பிரபாகரனை பற்றி யாரும் பேசாத போது ஏழு வருஷம் ஆனாலும் சரி எழுபது வருஷம் ஆனாலும் சரி நான் பிரபாகரனை பற்றி பேசுவேன், வேலுப்பிள்ளை பிரபாகரனை பற்றி பேசுவேன், என் ஈழத் தமிழர்களின் சுதந்திரத்துக்காக பொண்ணு வேறு யாரும் பேசாத போது குரல் கொடுத்த ஒரு பெரிய தலைவர் டாக்டர் ராமதாஸ். அப்போ பிரபாகரனே ஃபேக்ஸ் அனுப்பியிருந்தாப்புல, அஞ்சு இடம் டாக்டர் ராமதாஸுக்கு நாலு இடங்கள் ஜெயித்ததுமே ரொம்ப மகிழ்ச்சி அண்ணான்னு போட்டு வந்திருந்து நான் தான் அந்த ஃபேக்ஸை ரிசீவ் பண்ணேன். ஸோ அந்த உணர்வு பூர்வமாக டாக்டர் ராமதாஸ் வந்து தமிழ் தேசிய அரசியலையும் கையெடுத்த கையில் எடுத்தவர். செல்ஃப் டிட்டர்மினேஷன் ரைட்டுன்னு சுய நிர்ணய உரிமைன்னு அதில் மல்லிக்கும் கிருஷ்ண கிருஷ்ண மூர்த்திக்கும் பண்ருட்டி ராமச்சந்திரனுக்கும் பெரிய தகராறு வரும். நானும் சிஆர் பாஸ்கர் தான் அதில் பஞ்சாயத்து பண்ணணும். அது அவர் விட மாட்டார். ரைட் டு செல்ஃப் டிட்டர்மினேஷன் வந்து பிரிவினைவாதம் பாரு நெல்லிக்குப்பம் கிருஷ்ணமூர்த்தி, இல்லை அது பிரிவினைவாதம் இல்லை, அதை அதை சொல்றது பிரிவினைவாதம் இல்லைன்னு இவர் பண்ருட்டி ராமச்சந்திரன் சொல்லுவார். அந்த தீர்மானத்தையே வந்து நாங்கள் கேட்க நேரிடும்னு ஒரு இது போட்டாங்க. ஜெயலலிதா பாமகவை தடை செய்யணும்னு எழுதுனாங்க. அது பிறகு அதிமுக பாமக கூட்டணி நானே உருவாக்கினேன், அது வேறு விஷயம். அது எழுதுனாங்க. அந்த அளவுக்கு வந்து தமிழ் தமிழருங்கிறதுல வந்து டாக்டர் ராமதாஸ் பெருசாக இருந்தார். தமிழ் ஜாதி ஒற்றுமை மாநாடு நடத்தினார், தமிழர் வாழ்வுரிமை இயக்கம் நடத்தினார், தமிழ் ஜாதி ஒற்றுமை சோழ நம்பியார், சீமான், இப் நிறைய பேர், நிறைய வன்னியர் சமூகத்தை சேர்ந்த தமிழறிஞர்கள் எக்கச்சக்க பேர் எல்லாரும் சேர்ந்து த தம்பி கலைக்கோட்டு உதயம், இவங்க எல்லாமே வந்து தமிழர் உதயம். இப்படி ஒரு தமிழ் தேசிய அரசியலும் டாக்டர் ராமதாஸ் முன்னெடுத்தார். தமிழ் தேசிய அரசியலுக்கு எனக்கு குரு டாக்டர் ஐயாதான்னு சீமானே இப்போ இல்லை பல முறை சொல்லியிருக்கிறாரு. ஸோ இன்னைக்கு வந்து ஒரு சைடு சௌமியா அன்புமணி அன்புமணி சைடு ஒரு இந்துத்துவ பாணில வன்னியர்கள், அவங்க வந்து மந்திரமாலை மந்திரமாலை அக்னியில் பிறந்தவர்கள், அக்னிகுல சத்திரியர்கள், வன்னியகுல சத்திரியர்கள், அந்த சத்திரியரின் கடமை இதுங்கிற அந்த அந்த தன்மைக்குள்ள ஒரு இந்துத்துவ அரசியல் அதையும் உள்வாங்கி மூணு தடவை இப்போவே மூணு தடவை மோடி பிரதமர்னு சொல்லியிருக்கிறாரு. அப்போ வாஜ்பாய் பிரதமர்னு ரெண்டு தடவை ஜெயித்திருக்கிறாரு. தொண்ணூத்தெட்டுலையும் தொண்ணூத்தொம்பதுலையும் அஞ்சு முறை பாஜக கூட டாக்டர் ஐயா வந்து மக்களவையில் கூட்டணி வச்சிருக்கிறாரு. இப்பவும் ஒரு மோடி சப்போர்ட்டராட்டு மூணு முறை மோடி கூட விசுவாசமான நின்ன ஒரு டாக்டர் ராமதாஸுங்கிறத நான் தெளிவாக பல முறை பதிவு பண்ணியிருக்கிறேன். ஆனால் சட்டமன்ற தேர்தல்னு வரும்போது அவரே வந்து ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம்னு கத்திட்டு வந்ததை வந்து கிண்டலாக சொல்றார். அப்போ இன்னைக்கு டாக்டர் ராமதாஸுக்கு ஆதரவாக நிற்கக்கூடிய கேடர்ஸ் எல்லாமே தமிழ் தேசிய உணர்வாளர்களாக ஆயிட்டாங்க. அன்புமணிக்கு ஆதரவாக நிற்கக்கூடியவங்கெல்லாம் இந்துத்துவாவில் பாஜக ஆளு, சௌமியா அன்புமணி பாஜக சப்போர்ட்டரு, அன்புமணி பாஜக சப்போர்ட்டர்னு இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சியுள்ள கேடர்ஸில் பெரும்பகுதி தமிழ் தேசியங்கிற அளவுக்கு டாக்டர் ராமதாஸ் கூடையும் ஒரு பகுதி அன்புமணிங்கிற அளவுக்கு நிற்குது. இது இந்துத்துவா தமிழ் தேசியன்னு அந்த கேடர் பிரிங்கா நான் சொல்ல வரல. ராமதாஸ் அன்புமணிங்கிறல டாக்டர் ஐயா கூட தான் பெரும்பான்மை நிற்கிறாங்க. பட் இதுக்குள்ளேயும் இந்த ஒரு கருத்தியலும் உள்ள புகுந்திருக்குது. ஸோ சீமான் இதை புரிஞ்சுக்கிட்டு இந்த கருத்தியலில் உள்ளவங்க நாளைக்கு தமிழ் தேசிய கருத்தியல் வேலுப்பிள்ளை பிரபாகரன் இமேஜில் நம்மக்கிட்ட வருவாங்கங்கிறத தான் முன்னெடுத்து அதில் போகிறாரு. அதனால் குரு வீட்டில் வேலுப்பிள்ளை பிரபாகரன் படம் இருந்தது, அதை சென்சாரில் கட் பண்ணிடுவாங்கலாம் சொல்கிறாங்க பாருங்க சீமான். அப்போ குருவையும் பிரபாகரனையும் ஒப்பிட்டு ஒரு இது பண்ணுறது. அதில் வேற வீரப்பனுக்கு கண் பார்வை மங்கும்போது ஈழத்தில் சிகிச்சை அளிக்க வாங்கன்னு பிரபாகரன் அழைச்ச அந்த விஷயங்களெல்லாம் சொல்லிக்கிட்டு வீரப்பன் கொள்ளக்காரனா கருணாநிதி ஜெயலலிதா என்ன பேருன்னு வீரப்பனை குளோரிஃபை பண்ணி சீமான் பேசக்கூடியவர் தான். அந்த விஷயத்தை பேசினார். அதுக்கு பிறகு ஒரு பாட்டு வன்னிக்காடு வன்னிங்கிறது பண்டாரக வன்னியன் அதை மையமாக வச்சு தான் இருந்துங்கிறதுல அந்த பண்டார வன்னியனுக்கு நிலம் இதுன்னு பாட்டு எனக்கு ஞாபகம் வரல. சீமான் அந்த பாட்டே பாடி காட்டினார். பண்டாரக வன்னியன் இது நம்ம மானத்தோட நிற்கணும்னு அந்த ஈழ மக்களுக்கு வந்து பிரபாகரன் அந்த பாட்டை வச்சு உணர்ச்சிகளை தட்டி எழுப்பினார்னு பண்டாரக வன்னியனை பற்றி பேசினார். இந்த இடத்துக்குள்ள இன்னொரு விஷயத்தையும் நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். பாயும்புலி பண்டாரக வன்னியனும் சுந்தரலிங்க குடும்பனும் ஒரு தாய் மக்கள்னு பள்ளர் பள்ளி ஒற்றுமை அடிச்சு மாநாடுன்னு டாக்டரையா போட்டிருந்தாரு. நான் அதில் கலந்துக்கிட்டேன். அப்போந்தான் நான் சில நிறைய விஷயங்கள் வந்து அதுக்குள்ளே சொன்னேன். ஜான் பாண்டியன் கலந்துக்கிட்டாரு, தீரன், நாங்கள்லாம் கலந்துக்கிட்டோம். அப்போ பாமக கட்சி ஆரம்பிக்கல. அப்போ பாமகவுக்கு போகக்கூடிய ஜாதி சங்க தலைவர்களெல்லாம் மேல் சபை கொண்டு வர போகிறேன், மேல் சபை தாரேன்னு திமுக தடுத்து கொண்டு இருந்த ஒரு காலகட்டமும் அந்த காலகட்டம். அந்த பண்டாரக வன்னியன்னு இலங்கை ஆண்ட மன்னனையும் சீமான் வந்து தமிழன் தமிழன் உரிமைக்கு உத்வேகம் கொடுத்து பண்டாரவன்னியன் பேரில் தான் பிரபாகரன் கொடுத்தாருங்கிற நேற்று பேசினார். ஸோ இந்த இதில் அன்புமணி டாக்டர் ராமதாஸ் இதில் தமிழ் தேசிய வன்னியர்கள், இந்துத்துவ வன்னியர்கள்னு ரெண்டு இது இருக்குது. பட்டு இன்னைக்கு அவங்க ஒன்றா இருக்காங்க, நாளைக்கு ஒன்றா சேரணுங்கிறதான் சீமானு சொல்லியிருக்காரு. என்னோட கருத்து ஒன்றா சேரணுங்கிறதான் என்னோட கருத்து. ஒன்றா சேர்ந்தாதான் அவங்க பார்கெனிங் பண்ண முடியும். ஒன்றா சேரலைன்னா அது சிதறி போகும், சிதஞ்சி போகும். ரெண்டாயிரத்தி ஒம்பதுலேருந்து தொடர் தோல்வியில் இருக்கிறாங்க. ஏற்கனவே கடைசியாக நாலு புள்ளி மூணு சதவீத வாக்கு தான் ச மக்களவையில் எடுத்திருக்காங்க. சட்டமன்றத்தில் மூணு புள்ளி எட்டு சதவீதம். எம்எல்ஏக்கள் இப்போ ரெண்டாக பிரிஞ்சிருக்காங்க. ரெண்டு பேரும் டாக்டர் ஐயா கூடயும் மூணு பேர் அன்புமணி கூடயும் இருக்கிறாங்க. மீண்டும் நான் சொல்கிறேன், அது ஒன்றா சேர்ந்து நின்னா தான் சஸ்டெயின் பண்ணணும் பண்ணும். அது பாமகவுக்கு நல்லது, வன்னியர் சமூக சமுதாயத்துக்கு நல்லது, டாக்டர் ஐயா இமேஜுக்கு நல்லது, அன்புமணிக்கு எதிர்காலத்துக்கு நல்லது. நான் உடச்சி உண்மையை தான் சொல்கிறேன். இதில் சிதறி வரும்போது தமிழ் தேசிய ஆர் ஆர்வலம் கொண்ட வன்னியர்கள் சீமான ஒரு பெரிய தலைவராட்டு ஏற்றுக்கிட்டு போகிறதுக்கும், இந்துத்துவ வன்னியர்கள் பாஜக பக்கம் போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இதில் சீமான் பக்கம் போகக்கூடியவங்க டா டாக்டர் ராமதாஸ் ரூட்டில் போவாங்க, பாஜக பக்கம் போகக்கூடியவங்க அன்புமணி சௌமியா அன்புமணி ரூட்டில் போவாங்க. இதுதான் கருத்தியலுக்குள்ள வன்னியர் சமூகத்துக்குள்ளே இன்றைக்கி நடந்துட்டு இருக்குது. பட் அவங்க ஒன்றா நின்று பார்கெயின் பண்ணாங்கன்னா தொடர்ந்து பெரிய சக்தியாட்டு நிற்க முடியுங்கிறதையும் நான் மனப்பூர்வமாக சொல்கிறேன்.
இது மாதிரி ரெண்டா பிரிஞ்சிருக்கின்றீங்க. இந்த தமிழ் தேசிய வன்னியர்கள் வந்து ச சீமான் அவர்களுக்கு வந்து ஆதரவு தரும்போது வட தமிழகத்தில் அது எந்த அளவு சார் எதிரொலிக்குன்னு நினைக்கிறீங்க?
நிச்சயமாக சீமானுக்கு வந்து தமிழ் ஜாதி ஒற்றுமை, அவர் சீமான் தொடர்ந்து பேசிட்டு வந்ததுக்கு வந்து அதான் எஃபர்ட்ஸ் நெவர் ஃபெயில், ஏவிஎம் பேனரில் போட்டிருப்பாங்க, முயற்சி திருவினையாக்கும், எஃபர்ட்ஸ் நெவர் ஃபெயிலுங்கிறது ஆங்கில பழமொழி. சீமானுக்கு தொடர்ச்சிங்கிறது அஞ்சாவது முறையும் தனிச்சு நிற்கிறார். இதுதான் கடவுள் அருளால் சீமானுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வரும்னு. விஜய் பண்ணின தவறு இன்னைக்கு இந்த தக்லை படத்தில் விஜய் ஒரு பச்சோந்தி சுயநலவாதின்னு நிரூபித்தது விஜய்க்கு ஓட்டு போடக்கூடிய தமிழர்கள் மத்தியிலே, குறிப்பாக பறையர் சமூக மக்கள் மத்தியிலே அது ரீச் ஆகி போயிட்டு இருக்குது, ஓட்டு போட நினைச்சவங்க மத்தியிலேயே. அப்போ இது இது போல தான் இந்த பாமக பிளவுங்கிறதும் தமிழ் தேசிய அரசியலில் சீமான் தெளிவாக நிற்கிறதும், படையாட்சி பறையர் சமூக ஒற்றுமை பற்றி பேசுகிறதும், ரெண்டு பெருத்த தமிழ் சமூகங்கள் ஒற்றுமையாக இருக்கணும்னு பேசுகிறதும், வன்னியர் பறையர் சமூக ஒற்றுமைக்காக களமாடிய பொன்பரப்பி தமிழரசன் ஒரு ஐக்கானா சீமான் சொன்னதும், தமிழ் தேசிய அரசியலில் முன்னோடியாக இருந்து தன்னுடைய மகள்களை அட்டவணை பிரிவு சகோதரர்களுக்கு மணமுடித்து கொடுத்த ஐயா கலியபெருமாளை ஒரு ஐக்கானா கொண்டு நிறுத்தினதும், பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு இடஒதுக்கீடு மண்டல் கமிஷன் வர்றதுக்கு இந்தியா ஃபுல்லாக பாடுபட்டவரும், தமிழ்நாட்டில் ஐம்பது சதவீத இடஒதுக்கீடு மற்ற நாடார், வெள்ளாள கவுண்டர், அகமுடையார், கள்ளர், மறவர், யாதவர் இவங்களுக்கெல்லாம் பத்தொன்பது சதவீத இடஒதுக்கீடு உயர்றது பாடுபட்டதும் ஐயா ஆனைமுத்து தான் என்கிற விஷயங்களையும், வீரப்பன் கொள்ளக்காரன் முன்னா கருணாநிதிக்கும் ஜெயலலிதாவுக்கு என்ன பேருங்கிறதையும் ஆரம்பம் முதல் சீமான் பேசிட்டு வந்துட்டு இருக்கிறாரு. அப்படி பேசிட்டு வரக்கூடிய காலகட்டத்துக்குள்ள பாமக பலமாக இருந்தனால அந்த வாக்கில் வந்து பெரிய அளவு ஒரு ஆதரவு கிடைக்கல, ஓரளவு ஆதரவு தான் கிடைச்சிது. இன்னும் சொல்லப்போனால் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் சீமான் வந்து பறையர் கேண்டிடேட் போடணும்னு பலரும் சொன்னாங்க. அப்போது கடைசியாக வந்து பிரபல வன்னியர் குடும்பத்தில் இருந்தும் சீமான்கிட்ட கேண்டிடேட்டுக்கு பலரும் முயற்சி பண்ண சூழ்நிலையில் சீமான் என்ன செய்யணுங்கிற ஒரு சூழ்நிலை ஒரு வன்னியர் பெண்ணை தான் கேண்டிடேட்டாக போட்டார். ஸோ அவர் வந்து அரசியல் களத்துக்குள்ள வன்னியர் பறையர் தமிழ் சாதி ஒற்றுமை, மற்ற தமிழ் சாதி செங்குந்தரெல்லாம் சேர்த்து தான் ஒற்றுமைங்கிறதுக்காக தான் அரசியல் களமாடினார். அவருடைய அந்த தூய எண்ணத்தோட அவர் களமாடிய அந்த அமைப்பு தான் இன்னைக்கு வந்து டாக்டர் ராமதாஸே சீமான சிஎம் கேண்டிடேட்னு சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை கூட இந்த இருபத்தாறுல உருவாகலாங்கிற ஒரு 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 நல்வாய்ப்பு சீமானுக்கு உருவாயிட்டு இருக்குது. இது இயல்பாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம். என்றாலும் தமிழ் தேசிய உணர்வு கொண்ட வன்னியர்கள் வந்து தங்கள் தமிழ் தேசியத்தின் அடையாளமாக அங்கீகரிக்கப்பட்ட கட்சி தலைவராகக்கூடிய சீமானை பார்க்குறாங்க. இன்னைக்கு நடந்த ரெண்டு சம்பவமே சீமானுக்கு பெரிய பலம், மிகப்பெரிய பலம். தக்லைக் விவகாரத்தில் விஜய்க்கு போலித்தனம், இரட்டை வேடம், கபட நாடகம், புலப்பு அரசியல்வாதி விஜய்ங்கிறது அவருக்கு ஓட்டு போட போடக்கூடிய தமிழர்கள், குறிப்பாக வட தமிழகத்தில் உள்ள பறையர் சமூக மக்கள் மத்தியிலே விஜய் வந்து கமல்ஹாசனுக்கு போல்ட்னஸ் விஜய்க்கு இல்லை, சீமான் தான் தமிழ் தேசிய இதில் கரெக்டாக நிற்கிறாரு, விஜய் படம் ஓடுறதுக்காக இரட்டை வேடம் போடுறாருங்கிறது வராத ஓட்டு, நிரூபிக்கப்படாத ஓட்டு, கற்பனையாக விஜய் பேர் பேரில் உருவாக்கப்பட்ட ஓட்டுக்களெல்லாம் தேர்தல்னு வரும்போது சீமான் பக்கம் போயிடும், இவன் தாயா உறுதியான கொள்கையோட கிளாரிட்டியோட நிற்கிறாங்கிற இதுக்கு போகுங்கிற ஒரு நம்பிக்கையை சீமானுக்கு கொடுத்துருக்கு. சீமான் அதில் தெளிவாக இருக்கிறார். அதனால தான் தம்பி விஜயன்லாம் இப்போ ஜாலியாக பேசுகிறாருல்ல, விஜய் நின்றுட மாட்டார், இன்எலிஜிபிள்னு நினைக்கிறார். கமல்ஹாசன் போய் பார்த்த மாதிரி விஜய் நின்றுட மாட்டார், இன்எலிஜிபிள்னு நினைக்கிறாரு. ஸோ இது சீமானுக்கு பெரிய வாய்ப்பாக வந்திருக்குது. அதுபோல் பாமகவுக்குள்ளே நடக்கக்கூடிய இதுவும் படையாண்ட மாவீரன் அந்த பட வெளியீட்டாளர் கௌதம் அழைத்து சீமான் கலந்து கொண்டதும் அதுவும் தமிழ் தேசிய அரசியல் உயர்வுக்கு தமிழ் தேசிய அரசியலில் வன்னியர்கள் பங்கு பெரும் பங்கு, நிறைய பேர் இருக்காங்க. இந்துத்துவ உணர்வும் வன்னியர் மக்கள் மத்தியில் இருக்குது. ஸோ இந்த நடக்கக்கூடிய ரெண்டு சம்பவங்களும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் பதினேழு சதவீத வாக்கு சீமான் எடுப்பாருன்னு நான் ப்ரெடிக்ட் பண்ணேன். நான் பல அம்சங்களையும் எது எது எப்படி வருங்கிறதையும் வச்சு ப்ரெடிக்ட் பண்ணேன். உறுதியாக சொல்கிறேன், பதினேழு சதவீத வாக்கு சீமானுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தெளிவாக கிடைக்கும். விஜய் இன்எலிஜிபிள்ங்கிறத போகிறாரு ஆகிறாரு. ஆதவ் அர்ஜுனா ரெட்டி, சுனில் ஜான் ஆரோக்கியசாமி நாயுடுகார் ரெண்டு பேருமே விஜயை வந்து சந்தர்ப்பவாதி சுயநலவாதிங்கிற என் குற்றச்சாட்டு சரிங்கிற அளவுக்கு கமலஹாசன் சுத்த வீரர்னு தக்லைக் வாரத்தில் நிரூபிச்சிட்டாங்க.
ஓகே சார், குறிப்பாக நம்ம முன் கொஞ்ச நாட்கள் முன்னாடி பேசும்போது வந்து நீங்கள் ஒரு விஷயத்தை பதிவு பண்ணியிருந்தீங்க. எடப்பாடி அவர்கள் இடஒதுக்கீடு கொடுத்தவொடனே வன்னியர் வாக்குகள் வந்து அவருக்கு கன்சாலிடேட் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ திருப்பி ராமதாஸ் அவர்கள் வந்து இந்த இந்த முன்னெடுப்புகள்லாம் எடுக்கும்போது திருப்பி அவங்களுக்கு கன்ஸ் கன்சாலிடேட் ஆக வாய்ப்பு இருக்கா பாமக அவருக்கு?
எடப்பாடி என்ன சொல்றாருங்கிறத பார்த்து தான் வன்னியர்கள் முடிவெடுப்பாங்க. அவர் தங்களை நம்பி விக்கிரவாண்டியில் வன்னி நிற்கலைங்கிறதே வன்னியர்களுக்கு, வாக்களித்த வன்னியர்களுக்கே ஒரு அதிருப்தி. அதில் ந தங்களை நம்பி நிற்கல, முழு மனதோட தங்களை நம்பி நின்று இருக்கணும் விக்கிரவாண்டிங்கிற எண்ண ஓட்டம் இப்போ வன்னியர்களுக்கு வந்து.
பல்வேறு கேள்வி தெளிவாக இருந்துச்சு. நேரத்துக்கு நன்றி.
நன்றி.